ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இது வாய்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறேன்னு நினைப்பீங்க. வீடியோ எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சாமி கோவிலில் பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. எனக்கு வீடியோ எடுக்கும்போதே ஒரு டவுட்டு, பாட்டு பாடுதே வீடியோவில் கேட்டுருச்சுன்னா காப்பிரைட் வந்துடுமே அப்படின்னு சொல்லி பயந்துட்டே தான் எடுத்தேன். அதே மாதிரி எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன், பாட்டு சவுண்டு அவ்வளோ தெளிவாக கிளியராக கேட்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் மட்டும்தான் இந்த அளவுக்கு வச்சு கொளுத்துறாங்களா, இல்லை உங்கள் ஊர்லேயும் அப்படித்தானா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சாமி கோவிலில் பாட்டு சாமி பாட்டு வைக்கிறது நல்லா தான், ஏதோ ஒரு அளவுக்கு லைட்டாக சவுண்டு வச்சா பரவாயில்ல. அவ்வளோ சவுண்டு வீடியோலேயே கிளியராக கேட்டுச்சு. அதனால தான் அதை மியூட் பண்ணிவிட்டு, ஏற்கனவே என் சேனல் பல பிரச்சனையில் போயிட்டு இருக்குது, ஸ்ட்ரைக்கு, காப்பிரைட் வார்னிங்கு, நிறைய தொந்தரவு. இதில் வேறு பேமெண்ட்டே வராமல் அப்படியே ஸ்டாப் ஆகி வேறு நின்றுட்டு இருந்துச்சு. இன்னுமே பெண்டிங் இருக்குது, பேமெண்ட்டு வரவே இல்லை. என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதுவும் கிளியர் பண்ணணும். அதனால் வந்து பயந்துட்டு சரி வாய்ஸ் கொடுத்தே போட்டுக்கலான்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து உருளைக்கிழங்கு, தக்காளி, புடலங்காய், அப்புறம் முட்டைக்கோஸ், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காயும் தக்காளி உருளைக்கிழங்கும் ஒரு ஆயாவுக்கு வாங்கியிருந்தாங்க. தக்காளி வந்து எங்கள் ஊரில் எழுபது ரூபா சொன்னாங்களாம்மா சந்தையில். உங்கள் ஊரில் என்ன ரேட்டு, தக்காளி நிலவரம் எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் சுரக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஸ்நாக்ஸு, நாட்டு சக்கரை, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் நான் தான் சொன்னேன், கொத்தமல்லி தழை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து ஐநூறுரூவா கொடுத்துருந்தேன். எங்களுக்கு கத்திரிக்காய் வாங்குற காசு பத்தலைன்ட்டு வாங்கிட்டு வரலையாம்மா, அதுக்கு நான் திட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் அந்த ஆயாவுக்கு வாங்கினது பார்த்தது அங்கே பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. சரி அந்த ஆயாவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அதனால் எங்கள் அம்மா ஒவ்வொன்றா எடுத்து ரேட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் இருக்கிறதுலே ரேட் அதிகம்னா தக்காளி தான். இந்த சீசன் போன வருஷம் இதே மாதிரி ரேட் அதிகமாகி நூறுரூவாய்க்கு மேலே வரைக்கும் போச்சு. கேரட் பீன்ஸ் முப்பது ரூபா தானுங்களாம்மா ரெண்டும் சேர்ந்து. அது ரேட் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கோஸ் இருபது ரூபா போல் இருக்குது. புடலங்காய் அதெல்லாம், சொரக்காய் வந்து பத்து ரூபாயாம்மா ஒரு காய், பத்து ரூபாயின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னது சொன்னாங்க. ஸ்கூலுக்கு வந்து இங்கே கடையில் வாங்கின, மளிகை கடையில் வாங்கினப்போ இது இந்த காய் தான், இந்த அளவு எங்கள் அம்மா கையில் வச்சுருக்குறாங்கல்ல, இந்த அளவு காய் தான் பதினஞ்சு ரூபா சொல்லி சொன்னாங்கன்ட்டு வாங்கிட்டு போனாங்க. அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே முப்பது ரூபாய்க்கு இவ்வளோ காய் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு நாலு பீன்ஸு ஒரு கேரட் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன் ஸ்கூலுக்கு. ஏன்னா வாரத்தில் ரெண்டு நாளாக மூணு நாளாக அந்த காய்கறி போட்டு செய்வாங்க கேரட் பீன்ஸு. ஒரு அளவுக்காவது போட்டால் தானே ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க வீட்டிலேருந்தே. அந்த ஒரு நாள் காய் இல்லைன்னு மளிகை கடையில் வாங்கினதுக்கு அவ்வளோ ரேட் சொல்லியிருந்துருக்குறாங்க. அப்புறம் இந்த டைம் மீல் மேக்கர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, குட்டி மீல் மேக்கர். நான் சொல்லவே இல்லை, சொல்லாமே எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எப்போவுமே நாங்கள் வணக்கி சாப்பிடுவோம், காய் மாதிரி வணக்கி சாப்பிடுவோம், இல்லைன்னா அரிசி பருப்புக்குள்ள போட்டு சாப்பிடுவோம், பிரியாணி மாதிரி செய்வோம். அந்த மாதிரி செய்யறனால வாங்கிட்டே இருப்பேன் தொடர்ந்து. இந்த கொஞ்ச நாளாக தான் வாங்கவே இல்லை. அதனால் நான் சொல்லாமே எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க இந்த டைமு.
சுரக்காய் வந்து காம்பு வாடின மாதிரி இருக்குது, எப்போ பொரிச்சதுன்னு தெரில கு தொக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன்னா அதை தான் எங்கள் அம்மா ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மல்லி பத்து ரூபாயின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக காய்கறியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. தக்காளி ரேட் மட்டும் கொஞ்சம் கூட இருந்துச்சு. மீல் மேக்கர் நான் சொன்னதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வாய்ஸ் கொடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு பாருங்கள் சந்தை வீடியோக்கு. சரி, எடுத்த வீடியோவை ஏன் டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வாய்ஸ் கொடுத்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கடலை எண்ணெய் சொல்லியிருந்தேன். நான் வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் வாங்க சொல்லியிருப்பேன். கேனில் வாங்கிட்டு வர சொன்னால் எங்கள் அம்மா பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்துட்டா. அப்படி சரி அதை சொல்லிகிட்டு இருந்தேன். அது பரவாயில்ல, அப்படி ஏதாவது ஒரு எண்ணெய் நல்ல எண்ணெயாக இருந்தால் சரி. அதுவும் பச்சி மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க அரை கிலோ. வாழைக்காய் இருக்குதா, அந்த ஃபார்ம் கொடுக்க போகிற இடத்துல வாழைக்காய் கொடுத்துருப்பாங்களாட்டுக்குது, பச்சி போடுற வாழைக்காய். அதனால் வந்து மாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடையில் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி நல்லாவே இல்லைங்களாம்மா பச்சி. கடையில் வாங்குறது வந்து வெறுத்து போச்சு, வீட்லேயே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மழை சீசன் வந்து போன வருஷத்தில் மழை சீசனில் ஒரு பத்து இருபது டைமு பச்சி சுட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களே கேட்டிருப்பீங்க, ஏங்க இவ்வளோ ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, எப்போ பாரு பஜ்ஜி பஜ்ஜின்ட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு போட்டிருந்துருப்பேன். அதே மாதிரி இந்த வருஷத்தில் தொடங்கியாச்சு மழை சீசன் வந்த உடனே. அது என்னன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை சீசன் வந்தாவே நம்ம வீட்டில் பஜ்ஜி ஏதாவது ஒன்று போண்டா சுட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரியே தோணும். ஏன்னா நம்ம வீட்டு சைடெலாம் பக்கத்தில் டீ கடை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் இல்லையா. எங்கேயாவது போனால் கொளப்பலூர் கோபி இந்த மாதிரி போனால் வாங்கிட்டு வருவோம், இல்லைன்னு சொல்லலை. மற்றபடி நினச்சோன்னே போய் ஒரு ரெண்டு வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைல்ல. அதனால் வந்து மாவு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வாழைக்காயோ கத்திரிக்காயோ ஏதாவது கிடச்சுன்னா உடனே செஞ்சு கொடுப்பேன். குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுவேனா, அதனால் வாங்கி வச்சுக்கிறது மாவு அதிகமாக. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சுட்டு சாப்பிட்டுக்கிறது. ஒரே டைமில் இவ்வளோ சுட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுக்குவேன், சுட்டு சாப்பிட்டுக்குவோம். அதனால் அதை வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. அதைத்தான் வந்து எங்கள் அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டிய நிலைமையாயிடுச்சு பார்த்தீங்களா. தக்காளி வேணால் எழுபது ரூபா. உங்கள் ஊரில் என்ன இன்னி இதுக்கு மேலே தக்காளி ரேட் கூடுமா குறையுமா என்னங்கிறது தெரிஞ்சால் சொல்லுங்கள் தயவு செஞ்சு. தக்காளி தான் நம்ம சமையலுக்கே மெயினு. அதுவே இவ்வளோ ரேட்டு சொன்னாங்கன்னா அப்புறம் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கிறது. அதுலேயும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்ததில் அந்த தக்காளியில் நிறையா உடஞ்சது, இந்த க எப்படி சொல்கிறது அழுகி போனதெல்லாம் இருந்துச்சு. ரெண்டு மூணு பழம் இருந்துச்சு. அது போக மீதி தான் அதுக்கே எழுபது ரூபாய் ஆயிடுச்சு. அதனால தான் பத்து ரூபா கூட போனாலும் பரவாயில்லைன்ட்டு இன்னும் பெரிய காயெல்லாம் எண்பது ரூபா சொன்னாங்களாமாங்க. அதவே வாங்கியிருந்துருக்கலாம். ஏன்னா அதில் சொத்தை இல்லாமையாவது இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி சின்ன சின்ன பழமாக இருந்துச்சா சொத்தையிலேயே பாதி போயிடுது. ஃப்ரெஷ்ஷான ப பழம் வாங்கிட்டு வந்தால் ஏதோ கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் ரெண்டே நாளில் அழுகி போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிபட்ட பழம் அந்த மாதிரிலாம் கொடுத்துறாங்க. உள்ளே புழு வேறு இருக்குதா, நான் ரெண்டு மூணு பழம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க இந்த தக்காளியில்.
அதுதான் எங்கள் அம்மா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொன்றா. இதெல்லாம் சேர்ந்து ஐநூறுரூபாய்க்கு. ஐநூறுரூபா கொண்டு போனாங்களா ஆறுநூறுபா கொண்டு போனாங்களான்னு தெரில. ஆறுநூறுவாயோ ஐநூறுரூபாயோ கொண்டு போயிருந்தாங்க இந்த வாரம். எல்லாம் சேர்ந்து வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. ஆனால் நம்ம கடைக்கு போனோம்னா ஒரு நாலு பொருள் வாங்கினோம்னா முந்நூறுரூவா நானூறுரூவா பில் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு காய்கறி சந்தையில் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இந்த மாதிரி சந்தை இருந்தாவோ இல்லை மார்க்கெட் இருந்தாவோ போய் தேடி பிடிச்சி ஒரு அஞ்சாறு காய் வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே கிடையாது. கடை பக்கமே போக தேவையில்லை. மளிகை கடையிலலாம் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. டெய்லியும் போய் போய் இந்த கோஸெல்லாம் சும்மா சகுட்டு மேனிக்கு சொல்லுவாங்க, முப்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சந்தையில் மார்க்கெட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க டெய்லி போய் காய்கறி கடையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக சமைப்பாங்க. அது ஒன்றும் தப்பு நான் சொல்லலை. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் இந்த மாதிரி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து சரி வரும். அது ஒரு ஃபேமிலியில் ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிற பக்கமெல்லாம் டெய்லியும் கடையில் நம்ம காய்கறி முப்பது ரூபாய்க்கு அந்த ரெண்டு ரெண்டு கேரட்டு ஒரு நாலு பீன்ஸ் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ நாள் நீங்கள் சமை என்னென்னு சமைப்பீங்க சொல்லுங்கள்? சாம்பார் வைக்கிற கூட பத்தாது. இதே சந்தையில் வரும் முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தால் ஒரு வேளைக்கு அழகாக சமைச்சிக்கலாம். ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கே சமைச்சு தாராளமாக கொடுக்கலாம். மல்லித்தழை அப்படி தான் பத்து ரூபாய்க்கு எவ்வளோ வருது பாருங்க. ஒரு வாரத்துக்கே வச்சு யூஸ் பண்ணலாம். கடைக்கு போனால் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ரெண்டு இனுக்கு தருவாங்க. மளிகை கடைக்காரங்களை நான் தப்பு சொல்லலை, அவங்க அவங்க அப்படி செய்கிறாங்க. நம்மக்கிட்ட பண பற்றாக்குறையினால் நான் அப்படி சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறேன். இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சு சமைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு காசும் மிச்சமாகும், திருப்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், எல்லா காய்கறியும் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக எங்கெங்கே கிடைக்குதோ வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தக்காளி பழம் ரேட் மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரை மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் ஊர்லேயே ரெண்டு விதமாக சொல்கிறாங்க, குறைச்சி ஒரு பக்கம் சொல்கிறாங்க, அதிகமாக சொல்கிறாங்க. அதனால தான் கேட்குறேன். பாய்.